அம்பானி குடும்பம் எப்போ பாப்புலர் ஆச்சுன்னா காங்கிரஸ் ஆட்சியிலேயே அவங்க பாப்புலர். அவங்களுக்கும் அவங்க தான், பாஜகவுக்கும் அவங்க தான்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open, வாங்க விளையாடலாம்.
அதானி வந்து அம்பானியும் தூக்கி சாப்பிட்டுக்கிட்டு பெருசாக வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய ஓனர் யாருன்னாக்கா அதானி. அதானி அம்பானி போன்ற பணக்காரர்களுக்கு தான் அவங்க கிட்ட வேலை பார்க்கறது யாருன்னா ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரே வேலை பார்க்குறாரு. பிரைம் மினிஸ்டரே வேலைக்கு வச்சிருக்கிற பணக்காரர்கள் பேர்.
இந்த ரைடை வந்து பிரதமர்கிட்ட இவர் தான் சொல்லி தன்னுடைய சகோதரர் வீட்டுல வந்து பார்க்க வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இந்த ரைடெல்லாம் நான் நம்பலம்மா. ஏன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேல ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் வந்து நீதிபதிகள் அவங்க மேல உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்ற கேள்வியெல்லாம் வராது. பாஜக கிட்ட இருக்கிற வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர்களும் பாஜக ஆதரிக்கிறாங்க. அதனாலதான் பாஜக ஆட்சியிலே இருக்குது. அவங்க பின்னணி இல்லைன்னா இவங்க என்னைக்கோ போயிட்டு இருப்பாங்க. இந்த 4 கம்பெனி தான் உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்குது. எல்லா அரசியலுமே அவங்க கிட்ட தான். இந்தியா வந்து
இது இப்போ ஒரு உண்மையான ரைடா இருந்தா கூட அனில் அம்பானி வீட்டுல வேற எதுவும் இருக்காது.
எதுவும் இருக்காது, ஒன்றும் தகவலே வராது.
வணக்கம் சார். சார், அனில் அம்பானி வீட்டுல வந்து இடி ரைட் நடந்திருக்கு. முதல்ல இந்த அனில் அம்பானி அப்படிங்கிறவர் யாரு, அவரை பத்தின சில விவரங்கள்.
அவங்க ஒரு சாதாரணமாக தான் இருந்தாங்க. ஒரு அசுர வளர்ச்சி. எங்கள் காலத்துலலாம் பணக்காரர்னு எடுத்தாக்கா டாடா, பிர்லா, டால்மியா இந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோம். இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாத 2 பேர் 80களுக்கு மேலே அவங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க 2 பேர் வந்தாங்க. அனில் அம்பானி, அதானி. அம்பானி குடும்பம் எப்போ பாப்புலர் ஆச்சுன்னா காங்கிரஸ் ஆட்சியிலேயே அவங்க பாப்புலர்.
ம். ம்.
அவங்களுக்கும் அவங்க தான், பாஜகவுக்கும் அவங்க தான், ரெண்டு பேத்துக்கும் அவங்க தான்.
ம்.
அதானி வந்து பாஜக வந்தப்புறம் தான் வந்தவர்.
ம்.
அதானி வந்து அம்பானியும் தூக்கி சாப்பிட்டுக்கிட்டு பெருசாக வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய ஓனர் யாருன்னாக்கா அதானி. அவருக்கெல்லாம் தான் நம்மளாம் இருக்கோம். அவர் இந்தியாவை வந்து அவர் ஒரு கம்பெனியாக வச்சுருக்காரு. எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த தமிழ் படம்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா? அதில் வரும் இவருடைய பீச்சு, இவருடைய இது சுடுகாடு, இவருடைய அது மாதிரி அதானி பீச்சு, அதானி இதெல்லாம் வந்துருக்குது. அந்த அளவுக்கு ஞாபகம். அந்த சினிமாவில் பார்த்து நம்ம சிரித்தோம், அது வந்து நிஜமாவே அம்பானி தான் முதல்ல இருந்தார். அதை தூக்கிட்டு இவர் வந்துட்டார். அம்பானி எப்போ விழுந்தாங்கன்னாக்கா அவங்க அண்ணன் தம்பி 2 பேர் அவங்களுக்குள்ளார வந்த தகராறுல சொத்துக்கள் பிரிஞ்ச போது கொஞ்சம் அதானி கீழே இறங்குனாங்க.
ம்.
அப்புறம் அவங்க தாயார் தடுத்து எல்லாம் இது பண்ணிட்டாங்க. பெரிய பணக்காரங்க. என்ன பங்குச்சந்தை, உலக பங்குச்சந்தையை வந்து அவங்க தான் என்ன தொழில் நடத்துகிறாங்கன்னு அவனுக்கும் தெரியாது. அதானி என்ன தொழில் நடத்துகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. எதை பார்த்தாலும் அவர் வாங்கியிருப்பார். எப்படி வாங்கினார், எதில் வாங்கினார், எங்கேருந்து காசு வந்து ஒன்றுமே தெரியாது. அவர் பிளேனில் தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் வெளிநாடுகள் போகிறது வர்றது எல்லாமே அவர் பிளேனில் தான் போவார். அதுதான் சொல்லுவாங்க, உலகத்தில் இருக்கிற எந்த பில்கேட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க பணக்காரன், அவ்வளோதான். அதானி அம்பானி போன்ற பணக்காரர்களுக்கு தான் அவங்க கிட்ட வேலை பார்க்கறது யாருன்னா ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரே வேலை பார்க்குறாருங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரே வேலைக்கு வச்சிருக்கிற பணக்காரர்கள் பேர் அவங்களுக்கு. எல்லாம் குஜராத்தி. அசுர வளர்ச்சி, பயங்கரமான வளர்ச்சி. யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்திய பொருளாதாரத்தையும் இந்திய அரசியலையும் அவங்க வந்து கைக்குள்ளார வச்சிருக்காங்க.
இப்ப நீங்க சொல்லும் போதே அந்த 2 சகோதரர்களுக்குள்ளார வந்து சில முரண்பாடுகள் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப அனில் அம்பானி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முகேஷ் அம்பானி அளவுக்கு பெருசா தெரியாத அளவுல தான் இருக்காரு. இப்ப முகேஷ் அம்பானி அவர்கள் வந்து தான் சொல்லி இடி ரைடு அப்படிங்கிறதே வந்து பொதுவா அரசியல் பார்வையில பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ரைடை வந்து பிரதமர்கிட்ட இவர் தான் சொல்லி தன்னுடைய சகோதரர் வீட்டுல வந்து பார்க்க வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இந்த ரைடெல்லாம் நான் நம்பலம்மா. ஏன்னா உலகம் முழுவதும் இந்த கேள்வி வருது, பாஜகவுக்கு எதிராக இருக்கவங்க வீட்டில எல்லாம் தான் ரைடு நடக்குதுங்க.
ம்.
அதுக்காக ஒரு கணக்கு காட்டுறதுக்காக அம்பானி வீட்லேயே ரைடு நடத்துறது தான் ஒரு கணக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றுமே இருக்காது. 2 நாள் கழிச்சு அவர் சொல்லுவார் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. சும்மா வந்து உங்க மீடியாலாம் இதை கேட்டு அம்பானி வீட்டிலேயே ரைடு நடந்தது அப்படின்னு அந்த பாஜகக்காரன் சொல்றதுக்காக இந்த ரைடு.
சும்மா சிம்பிளா.
எப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து சில மாநிலங்களில் பாஜக தோக்கடிக்குதோ, கேள்வி கேட்கறதுக்காக தானே தோக்கடிக்கிறாரு. அந்த மாநிலத்தில் பாஜக தோற்றுறதே அங்கே மாத்திரம் இணிச்சதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கறதுக்காக சில இடங்கள்ல அவங்க தோப்பாங்க, தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக. ஏன்னா இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் வந்து நீதிபதிகள் அவங்க மேலே உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்ற கேள்வியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக, தன்னை நாங்கள் நியாயமாக நடத்துகிறோங்கிறத காட்டுறதுக்காக இந்த ரெய்டு நடத்துகிறோம்.
இப்ப பொதுவாவே முகேஷ் அம்பானிக்கும் மோடி, பிரதமர் மோடிக்குமே வந்து நல்ல ஒரு நட்புறவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு உண்மை?
எந்த பணக்காரனுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல்வாதி இருப்பார். பாஜக கிட்ட இருக்கிற வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர்களும் பாஜக ஆதரிக்கிறாங்க. அதனாலதான் பாஜக ஆட்சியிலே இருக்குது. அவங்க பின்னணி இல்லைன்னா இவங்க என்னைக்கோ போயிட்டு இருப்பாங்க. உறுதிப்படுத்தாத ஒரு தகவல் என்னன்னாக்கா, உலகத்தையே ஒரு 4 கம்பெனி தான் ஆளுதும்பாங்க.
ம்.
ஒன்று வந்து மேஃபியா, இன்னொன்று வந்து ஜெட்டு, இன்னொன்று வந்து கோகோ கோலா, இன்னொரு கம்பெனி என்னன்னு மறந்து போச்சு.
ம்.
இந்த 4 கம்பெனி தான் உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்குது. எல்லா அரசியலுமே அவங்க கிட்ட தான். இந்தியா வந்து மாஃபியா கையில் இருக்குதுன்னு. மாஃபியாக்காரன் யார் இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க அவங்க தான் ஆள முடியும்.
ரஷ்யா வந்து சோவியத் யூனியனாக இருந்தபோது 15 நாடுகள் ஒன்றா சேர்ந்து சோவியத் யூனியன் வச்சிருந்தாங்க. கோகா கோலா கிட்ட முறைச்சாங்க. ஒரே வருஷம் சோவியத் யூனியன் தூள் தூளாக உடஞ்சி தனித்தனி நாடாக போயிடுச்சு. இன்னைக்கு ரஷ்யா வந்து பிச்சைக்கார நாட்டில் விட்ட மாதிரி ஒரே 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 வருஷத்தில் உடச்சிட்டாங்க. அதுதான் அவங்களுடைய சக்தி. இந்தியாவை வந்து யார் ஆடுறதுங்கிற முடிவை வந்து மேஃபேர் தான் எடுக்கும். நீங்கள் நான் போடுற ஓட்டெல்லாம் அப்புறம் தான். அந்த மாதிரி வரும்போது அவர்களுடைய இதை கீழே இருக்கிறவங்க தான் இவங்களாவும் இருக்க முடியும். என்னுடைய அதாவது அந்த தியரி கரெக்டாக இருந்ததுன்னா இவங்க அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க.
ம்.
ரெண்டு பேருமே பங்குச்சந்தையை வச்சுக்கிட்டு தான் விளையாடுறாங்க.
ம்.
முகேஷ் அம்பானி, நீதா, அனில் அம்பானி, அதானி எல்லாருமே பங்குச்சந்தையை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க.
அனில் அம்பானி.
பில்கேட்ஸும் அப்படி தான் பங்குச்சந்தை கையில். எந்த பணக்காரங்கிட்டையும் வீட்டுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, பங்குகள் தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
காஃபி கூட அவங்க வீட்டில் காசு இருக்காது. எந்த பணக்கார வீட்லேயும் பாக்கெட்டில் பர்சலில் காசு இருக்காது. அவங்க அப்படி போவாங்க, போய் அப்படி பார்த்தாங்கன்னா அவர் சார் வந்திருக்காரு கொடுத்துருவாங்க. மில்லியன் பவுண்ட் நோட்டுன்னு அந்த காலத்தில் மார்க் ட்வைனோ யாரோ எழுதுனாங்க நாவல். மில்லியன் பவுண்டு அப்படின்னாக்கா இங்கிலாந்து காசு ஒரு பவுண்டு தான் அவங்களுடைய ஒரு பவுண்ட் மாதிரி. மில்லியன் 1 மில்லியன் 10 லட்சம் பவுண்டு, அது வந்து ஒரு ரூபா நோட்லேயே இருக்கும். 1 மில்லியன் பவுண்ட் நோட்டு. இவன் தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். கிரிகிரி பிக்கிற நடிகர் தான் அடிப்பார். சாக்கடையில் விழுந்த ஆப்பிளை எடுத்து கழுவி சாப்பிட்ற அளவுக்கு பிச்சைக்காரன். ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு காகிதம் அப்படியே பறந்துக்கிட்டு வருது. என்னடா அது காகிதம்னு சொல்லி அதை அப்படியே துரத்திக்கிட்டு போய் பிடிச்சி எடுத்து பார்த்தா 1 மில்லியன் பவுண்ட் நோட். அவனுக்கு ஒன்றுமே புரியல, நிஜமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு, சின்ன ஹோட்டல், டீ கடை கொஞ்சம் பெருசு, அங்கே போய் இவன் ட்ரெஸ்ஸையெல்லாம் பார்த்துட்டு அவன் உள்ளே விட மாட்டேங்கிறான்.
ம். ம்.
நான் காசு கொடுப்பேன் ஆங்கிறான். கொடுப்பேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இந்த ரூபா நோட்டை இப்படி காட்டுறான். நீங்கள் வந்ததே எனக்கு பெரும் பாக்கியம், என்ன வேணுங்க. படமே அதுதான். ஒரே நாளில் பெரும் பணக்காரன் ஆயிடுறான்.
ம். ம்.
அப்புறம் வந்து அந்த ஒரிஜினல் ஆடு வந்து இது பண்ணி அந்த கதை வேடிக்கை போகும்.
ம்.
பணக்காரன் தெரிஞ்சாக்கா எவனும் வந்து உங்ககிட்ட காசு கேட்க மாட்டான். நான் கடைக்கு போறீங்க, நீங்கள் எடுத்துட்டு போங்க சார், அப்புறம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். நீங்களும் நானும் போனோம்னா
காசு இல்லாம வெளில வர முடியாது.
கூர்காவை கட்டுறோம், ஐயோ இதெல்லாம் பெரிய நகை கடை ஒன்றால் வாங்க முடியுமா? இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு கௌரவம், கடைக்கு கௌரவம். அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவாங்க, இவர் வந்து வாங்கினார்.
ம்.
அதனால் அவங்கக்கிட்ட எல்லாம் வீட்டில் நீங்கள் ரைடு பண்ணீங்கன்னா ஒன்றும் எடுக்க முடியாது, ஒன்றும் இருக்காது,
இது இப்போ ஒரு உண்மையான ரைடா இருந்தா கூட அனில் அம்பானி வீட்ல வேற எதுவும் இருக்காது.
எதுவும் இருக்காது, ஒன்றும் தகவலே வராது. இன்னைக்கு வரலும் அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணி எவ்வளோ பணம் கைப்பற்றப்பட்டதுன்னு என்னைக்கா சொல்லியிருக்காங்களா? செய்தி என்ன வரும்? கத்தை கத்தையாக பணம் அகப்பட்டது, நம்ப முடியாத ஆவணங்கள், முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இதுதான் செய்தி. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை பற்றி செய்தியே இருக்காது. என்ன எடுத்தாங்க, எவ்வளோ கரன்சி இருந்தது, அதை கவர்மெண்ட் கட்டினானுங்களா இல்லையா, முக்கிய ஆவணங்கள்ல என்ன இருந்தது, ஒரு தகவல் இருக்காது. நீங்கள் எடுத்து பாருங்க, எவ்வளோ வீட்டில் செந்தில் பாலாஜி வீட்டில் வந்து தினம் ரைடு பண்ணாங்க. இன்னைக்கு வரல என்ன எடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? என்ன சிக்கிச்சு, என்ன எடுத்த? அவதூறு பரப்புறதுக்கு தான் யூஸ் ஆச்சு ஒழிய அவரை ஜெயிலில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆச்சு ஒழிய அவர் ஜெயிலில் இருந்துக்கிட்டே பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டு வந்துட்டார். இதெல்லாம் வந்து இந்த அமலாக்கத்துறைங்கிறதே வந்து இன்னைக்கு வந்து இந்த கவாய் போன்றவங்கள சந்திரசூட் போன்ற நீதிபதிகள்லாம் வந்து அது பல்ல பொடுங்கினதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்து. உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்னு கேட்டார் கவாய். நீயே முடிவுகளை எடுக்கிறியா நீ? எம்ஆர் ராதா வீட்டில் ஒரு தடவை ரைடுக்கு வந்தாங்கம்மா, உண்மையோ பொய்யோ தெரியாது, பாக்யராஜ் சொன்ன கதை இது. அந்த ரைடு அது அந்த அதிகாரிகள் வீட்டுக்குள்ளார வந்துட்டாங்க.
ம்.
எம்ஆர் ராதா ரோடுக்கு வந்து என் வீட்டை திருடம் புகுந்துட்டான்னு கத்திவிட்டார். ஊர் ஜனங்கள்லாம் உள்ளே போந்து அந்த அதிகாரிகளை போட்டு சாத்தி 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 ரைடெல்லாம் ஓடி போச்சு. இது வந்து சரி நம்ம ஊரில் நடந்ததா சொன்ன தகவல். உண்மையிலேயே எங்கே நடந்ததுன்னா காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இந்திரா காந்தி அவரை பழி வாங்குறதுக்காக அமலாக்கத்துறை அமைச்சாங்க.
ம்.
வீட்டுக்குள்ளார யாரும் அன்அபிஷியலாக உள்ள நுழைஞ்சு விட்டாங்கன்ட்டார். உள்ள பூந்த அடி ஒத்த இப்படிதான் கிடையாது, காலு கையெல்லாம் எலும்பெல்லாம் முறிஞ்சிருச்சு. அத்தனை ஒரு 10 அதிகாரிகளுக்கு மேலே ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வர வேண்டியது, குத்து இருக்கும். அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை ரெய்டு காஷ்மீர்னாக்கோ எனக்கு வேண்டான்ட்டாங்க. இதெல்லாம் ஆளை பொறுத்து இருக்கு. அதனால அமலாக்கத்துறை இன்னைக்கு வரையிலும் அவர் கைப்பற்ற பணம் எவ்வளவு, எந்தெந்த வீட்டில் நீங்கள் ரெய்டு பண்ணீங்க, எவ்வளோ பணம் எடுத்தீங்க, அந்த பணம் அந்த கைப்பற்ற பணத்தின் மூலமாக எவ்வளோ கருப்பு பணம் வெளியே வந்தது, அந்த பணத்தின் மூலமாக மக்கள் நல திட்டங்கள் எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டனன்னு இன்னைக்கு வரலும் அமலாக்கத்துறை ஒரு கணக்கு கொடுக்க கிடையாது. என்ன நடக்குதுன்னு தெரியல.
இப்ப பொதுவாவே இந்த அமலாக்கத்துறைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கா சார்?
இருக்கு, அதைத்தானே சொல்றாங்க. இன்னைக்கு இந்த நீதிமன்றங்கள் இப்போ அவங்கள காலம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே பாஜக கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருச்சு. அதனால தானே வந்து கூட்டணி கீட்டணின்னு கதை பேச வேண்டியதாக இருக்கும். இல்லாட்டி உங்களே வேண்டிய முயற்சிருப்பாங்க அவங்க. எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு மிரட்டல் தானே. இப்போ கூட அதை நம்பிக்கிட்டு தான் அவங்க அரசியலில் இருக்குது. பழனிசாமி ரெண்டு எதிர்த்து பேசினார், அவருடைய சகல வீட்டில் ரைடு, அதுக்கப்புறம் நிறுத்திவிட்டார். விஜய் வந்து அப்படியே வர்றாரா இல்லையாங்கிற சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அருணுங்கிற ஒரு முன்னாள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அதிகாரியை வந்து கட்சியில் சேர்த்து விட்டார். அவர் தன்னுடைய இதை வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் அவர் என்னென்ன வச்சிருக்காருங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டார். இனிமேல் விஜய் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். இப்படித்தான் அவங்க வந்து அவங்க அரசியல் அதுதான். அதனால் இந்த அனில் அம்பானி வீட்டில் நடந்ததில் வந்து எந்த தகவலும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. கத்தை கத்தையாக படம், முக்கிய ஆவணங்கள் சிக்கின, அதோட ஓவர். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு யாருக்கு தெரியும்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open. வாங்க விளையாடலாம்.